போட்டும், நான் இப்ப ஒரு புது வித்தை கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன். அது மாதிரி நீ செய்வையா?
என்ன வித்த செய் பாப்போம்.
நீ செய்வியோ?
ஓ
பாரு. திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன். இந்த மாதிரி மூக்கையும் காதையும் பிடிக்கணும் சொல்லிட்டு
பெரிய பிரமாத வித்தையா?
செய்ய பாப்பான்.
நான் செய்யறேன் பாரு. திங்கள் செவ்வாய் புதன் வியாழன், திங்கள் செவ்வாய் புதன் வியாழன். வரமாட்டேங்குதே.
இரு, நான் சொல்றேன் கேளு. திங்கள் செவ்வாய் புதன், திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி, திங்கள் திங்கள் செவ்வாய் புதன்.
இருடா, நான் சொல்றேன். திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி, திங்கள் செவ்வாய், திங்கள் செவ்வாய் புதன்.
ஏய், அப்படியெல்லாம் வச்சா வராது. நான் இப்ப சொல்றேன், அதை நல்லா பார்த்துக்கிட்டே இருந்து அது மாதிரி செய்யுங்க.
சரி.
திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன்.
என்னடா அது?
அவன் சரவண முத்து தான் சொல்லி கொடுத்தான்.
முத்து வாடா இங்க. ஏண்டா படிக்கிற சமயத்துல இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஆமா.
இனிமே அப்படி செய்யாதே.
இல்ல.
ஜாக்கிரதை. போங்க, சாப்பிட போங்க. பொல்லாத பயலா இருக்கானே. எப்படி? திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி.